THAMIZH SUDAR பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கவிருப்பது லயோலா கல்லூரி உதவி பேராசிரியர் மற்றும் கவிஞர் திரு அஸ்வின் பரமேஸ்வர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நீங்கள் என்னென்ன புக்ஸ்லாம் எழுதியிருக்கீங்க?
THAMIZH SUDAR YouTube channel நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். இன்னைக்கு என்னுடைய புத்தகங்கள் பற்றி தம்பி நிலவுலகன் அவர்கள் கேட்டார். நான் மொத்தம் மூணு கவிதை தொகுப்புகள் வெளியிட்டிருக்கேன். அதில் முதலாவது கவிதை தொகுப்பு பார்த்திங்கன்னா காகித மழை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கவிதை தொகுப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வெளியிட்டது. இது வெளியிட்டது வந்து எழுத்தாளர் பொன்னீலன் அவர்கள், சாகித்ய அகாடமி விருது பெற்ற பொன்னீலன் அவர்கள். அதே மாதிரி ரெண்டாவது அதை வாங்கினது பார்த்திங்கன்னா எழுத்தாளர் பாவாணன் அவர்கள். ஸோ ஒரு மிகப்பெரிய ஆளுமைகள் வந்து அந்த புத்தகத்தை வெளியிட்டது எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம். அடுத்தது நான் எழுதின ஒரு புத்தகம் வந்து அறைக்குள் வந்த பட்டாம்பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த புத்தகம். இது என்னுடைய தந்தைக்காக நான் சமர்ப்பித்த ஒரு புத்தகம். இதுவும் எனக்கு ரொம்ப ஒரு மறக்க முடியாத புத்தகம். நிறைய மாணவர்கள்ட்ட போய் சேர்ந்துச்சு. அது மாதிரி ஒரு நல்ல உரையாடலை எனக்கு தளத்தை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு புத்தகம்னு சொல்லலாம். மூணாவதாக நான் வெளியிட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தட்டான்களின் காலம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய புத்தகம். இந்த புத்தகத்தை வந்து என்னுடைய அம்மாவுக்காக நான் சமர்ப்பித்தேன். இந்த புத்தகத்தை வெளியிட்டது இயக்குனர் வசந்தபாலன் அவர்கள். இதுக்கு அணிந்துரை எழுதினது தமிழக அரசின் முன்னாள் தலைமைச் செயலாளர் எழுத்தாளர் இரேன்பு ஐயா அவர்கள். நான் ஆதர்சமாக நினச்ச ஒரு எழுத்தாளர் இரேன்பு ஐயா அவர்களே என்னுடைய புத்தகத்துக்கு அணிந்துரை எழுதினது ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
சரி, இப்போ நீங்கள் எழுதின புக்ஸ் பற்றி சொன்னீங்க. இதில் வந்து உங்களுக்கு மறக்க முடியாத ஏதாச்சும் விருதுகள் மாதிரியோ இல்லை வந்து ரெகக்னேஷன் மாதிரியோ எதனா உங்களுக்கு கிடைச்சதுங்களா?
என்னுடைய கவிதைகளுக்காக நான் பெற்ற விருதுகள் மற்றும் அங்கீகாரம் அப்படின்னு சொன்னால், முதன் முதல்ல கல்லூரியிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கவிதைகள் எழுதி பரிசு கிடந்துச்சு. காப்பா அரவாணன் அவர்கள் வந்து என்னுடைய பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதைக்கு வந்து அவர் முதல் பரிசு கொடுத்திருந்தார். எனக்கு ரொம்ப மறக்க முடியாத ஒரு கவிதை அப்படின்னு சொல்லணும்னா பூமியை வாழ விடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வந்து சூரியன் எஃப்எம்ல வந்து இந்த கவிதையை மிகச்சிறந்த கவிதையை தேர்ந்தெடுத்தாங்க. கவிஞர் வைரமுத்து அவர்கள் வந்து இந்த கவிதைக்கு பரிசு கொடுத்திருந்தார். இரண்டாயிரம் கவிதைகள்லேருந்து ஒரு மூணு கவிதையை தேர்ந்தெடுத்து அதுக்கு ஒரு பரிசு கொடுத்து ஒரு பாராட்டு விழா பண்ணாங்க. அதில் எனக்கு இது மறக்க முடியாத ஒரு கவிதை. ஏன்னா இயற்கையை எப்படி நம்ம நேசிக்கணும், எப்படி அதை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதியிருந்த அந்த கவிதை தான் பூமியை வாழ விடு. அது இல்லாமல் பிரகிருதி அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கன் கவுன்சிலேட் கூட சேர்ந்து வருஷ வருஷம் பொயட்ரி ஸ்லாம் காம்படிஷன் அப்படின்னு சொல்லிட்டு நடத்துவாங்க. அதில் ரெண்டாயிரத்தி பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு இந்த மூணு வருஷமுமே பார்த்தீங்கன்னா என்னுடைய கவிதைகள் தான் சிறந்த கவிதையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அதுக்கு வந்து கேஷ் அவார்டு கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் நான் வந்து கல்லூரி படிக்கும்போதே நான் எழுதின கவிதைகள். இதுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைச்சது எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. அதே மாதிரி பாடலாசிரியர் உமாதேவி அவர்கள், கவிஞர் சுகிர்தராணி அவர்கள், அவங்க எல்லாருமே வந்து இந்த காம்படிஷன்ஸில் என்னுடைய கவிதைகளை வந்து பாராட்டி அதுக்கு வந்து ஒரு ரெகக்னிஷன் கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய எழுத்தாளர்கள் வந்து நம்மளுடைய எழுத்தை படிக்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு கொடுப்பினை நான் நினைக்கிறேன். இன்றைக்கும் நான் வந்து கவிதை எழுதுறது எப்படிங்கிறத தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு கவிதை அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு வடிவம். அதுக்கு வந்து என்னாலான முயற்சிகளோடு நான் அதை கற்றுக்கிட்டு இருக்கேன்னு தான் சொல்ல முடியும்.
உங்கள் புக்ஸில் இருந்து ஏதாச்சும் வந்து மறக்க முடியாத ஒரு கவிதைகள் பற்றியும் உங்களை வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு ஒர்க் பற்றியும் சொல்கிறீங்களா?
நான் எழுதின மூணு புத்தகங்கள்லேருந்தும் ஒரு ஒரு புத்தகத்துலேருந்தும் ஒரு ஒரு கவிதை நான் உங்களுக்காக வாசித்து காமிக்கிறேன். காகித மழையிலேருந்து பூமியை வாழ விடு அப்படின்னு சொல்லிட்டு சூரியன் எஃப்எம் ப்ரைஸ் கிடைச்ச ஒரு கவிதை. பூமியை வாழவிடு. எண்ணிலடங்கா ஆண்டுகளுக்கு முன் எவனோ ஒரு குயவன் வடித்த சுற்றும் உயிர்ப்பானை நீர் சுமக்கும் நீலபூமி. விண் கற்களும் எரிமலை குழம்பும் ஓயாத மழையும் புயற்காற்றும் ஒளிபோல் செதுக்கி அழகாய் கொடுத்த சிலை பச்சை நிலம். பல பல உயிர்களை நீக்கிவிட்டு பரிணாமம் தந்த பரிசாம் மனித பிறவி. வருந்த வைத்து விட்டோமே நம் அன்னையை, பால் சுமந்த மார்பில் ரத்தம் கசிகிறதே. பலவண்ண பூக்களும் பறவைகளும் சுவாசிப்பது ஒரே காற்றைத்தானே. அவை கூட மலருக்கு வலிக்காமல் தேனெடுக்கும், தேவையான அளவுதான் உணவருந்தும். கிளைகளை வெட்டுவதே குற்றம், வேரையுமா பிடுங்க வேண்டும்? எறும்பினை கொல்வதே பாவம், என்ன செய்தது யானை? நச்சுப் புகையினை கக்கிவிட்டு ஆக்சிஜன் முகமூடிகளை தேடுகிறோம். விண்முட்டும் மரங்களை வெட்டிவிட்டு தொட்டியில் போன்சாய் வளர்க்கிறோம். ஹிரோஷிமாவை அழித்த நமக்கு ஒரு ரோஜாவை படைக்க தெரியுமா? ஜன்னல்கள் அமைக்கும் நமக்கு மின்னல்கள் ஏவத் தெரியுமா? மெல்லிய இழைகளால் இயற்கை கோர்த்த மாபெரும் மாலை இது. ஒரு புழுவை நசுக்கினாலும் புவியின் கண்ணில் நீர்க்கசியும். இனியாவது வாழ விடுவோம் இவ்வையத்தை. வள்ளுவன் உவமையாய் கூறிய பொறுமைக்கு களங்கம் வரக்கூடாதென கை கட்டி நிற்கின்றாள் பூமித்தாய். இது வந்து ஒரு முதல் கவிதை. ரெண்டாவது, அறைக்குள் வந்த பட்டாம்பூச்சியில் ஒரு ரொம்ப சின்ன ஒரு கவிதை எழுதியிருப்பேன். அது எல்லாரும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்ன ஒரு கவிதை. அது வந்து பார்த்திங்கன்னா, அறுக்கப்படாமல் இருக்க தன்னை கிழித்து கொள்கிறது வாழை இலை காற்று கத்தியால். இந்த கவிதையோட பேர் தற்காப்பு. திரும்ப அந்த கவிதையை சொல்கிறேன். அறுக்கப்படாமல் இருக்க தன்னை கிழித்து கொள்கிறது வாழை இலை காற்று கத்தியால். ஒரு ஹைக்கூ மாதிரி நான் எழுதின ஒரு கவிதை. அது எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு கவிதை. மூணாவது, தட்டான்களின் காலம் என்னுடைய மூன்றாவது கவிதை தொகுப்பு. இதில் நான் எழுதின ஒரு கவிதை, இது வந்து மாணவர்களுக்கு ரொம்ப பிடித்த ஒரு கவிதைன்னு சொல்லலாம். அந்த கவிதையோட பேர் வந்து பலப்பரீட்சை. இது வந்து எக்ஸாம் ஹாலில் நம்ம ஒரு இன்விஜிலேட்டராக போகும்போது அங்கே பார்த்த சம்பவங்களை வச்சு நான் எழுதின ஒரு கவிதை தான் இந்த பலப்பரீட்சை கவிதை. இது உங்களுக்காக படித்து காமிக்கிறேன்.
பலப்பரீட்சை. சில மாணவர்களுக்கு இது இன்பச் சுற்றுலா, பல மாணவர்களுக்கு நரகத்தின் வாசல். அரை மணி நேரத்திற்கு முன்பாகவே தேர்வறைக்கு வந்து ஆண்டவனை செபிக்கும் ஆத்திகர்கள் ஒருபுறம், ஆரம்பித்து அரை மணி நேரம் கழித்து வந்து ஹால் டிக்கெட்டை தேடும் நாத்திகர்கள் மறுபுறம். என்ன பரீட்சைக்கு வந்தோம் என தெரியாமல் குறுகுருவென பார்க்கும் குழப்பவாதிகளும் உண்டு. விடிய விடிய படித்துவிட்டு பரீட்சை எழுதும் மேசையை அன்னை மடியாக நினைத்து உறங்கும் குழந்தைகள், கேள்வியையே பதிலாக எழுதும் தத்துவ ஞானிகள், பதிலிலேயே ஆயிரம் கேள்விகள் கேட்கும் ஐன்ஸ்டீன்கள், நாளைய பரீட்சைக்கு இன்றைக்கு வரும் கால பயணிகள், ஒரே நாளில் இரண்டு தேர்வெழுதும் அரியர் கிங்ஸ், எப்படியாவது பிட்டடிக்கலாம் என பதுக்கி வைத்து பாய காத்திருக்கும் காப்பி கேட்ஸ், பத்து நிமிடத்திற்கு ஒரு முறை அடிஷனல் ஷீட் கேட்கும் தொடர்கதை எழுத்தாளர்களையும் மொத்த தேர்வையும் பத்தே வரிகளில் முடிக்கும் ஹைக்கூ கவிஞர்களையும் ஒருங்கே பார்க்கலாம். இதற்கு நடுவே தேநீர் வருமா வராதா என பதற்றத்தில் அரை கண்காணிப்பாளர்கள். எழுதும் எனக்கே தண்ணீர் தான், வேடிக்கை பார்க்கும் உனக்கெதற்கு தேநீர் என கோபப் பார்வை வீசும் மாணவ மணிகள். குடித்து முடிப்பதற்குள் பல தடவை கை தூக்கி பழி தீர்த்து கொள்வார்கள். பக்கத்தில் நின்று என்ன எழுதுகிறார்கள் என பார்த்தவர்கள் கைகளை நடுங்கச் செய்வேன் நான். கடைசி ஐந்து நிமிடத்தில் ஐந்து பக்கம் கிறுக்கும் நவீன ஓவியர்கள் பலர். நேரம் கடந்த பின்னும் தேர்வுத்தாளை கொடுக்காமல் அடம் பிடிக்கும் மாணவர்களுக்கும், துயரப்பட்டு மூன்று மணி நேரத்தை கடத்திய ஆசிரியர்களுக்கும் நடக்கும் பலப்பரீட்சை இது.
நேரம் பொறுமையாக இருந்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி நன்றி.